Law Of Attraction அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேருக்கு அப்ப நானும் உலகத்திலேயே பெரிய பணக்காரரான எலான் மஸ்க் மாதிரி நாளைக்கே நினைச்சா மாறிடலாமா, இல்ல இந்த நாட்டோட பிரசிடென்டா நான் ஆயிடலாமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வரும். நாம ஆசைப்பட்டது எல்லாத்தையுமே அடையலாம் அப்படின்னு சொல்றப்போ நமக்குள்ள ஏற்படுற கேள்விகள் தான் இது எல்லாமே. ஆனா இங்க நாம நம்ம ஆசைகளை தாண்டி சில விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும். அப்பதான் இந்த கேள்விகளுக்கான பதிலும் நம்மளுக்கு கிடைக்கும். நாம நம்மளுடைய சிந்தனைகள் மூலமா இந்த பிரபஞ்சத்தின் கூட ஒவ்வொரு நொடியும் ஒரு கம்யூனிகேஷன் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். தமிழ், இங்கிலீஷ், மலையாளம், பிரெஞ்சு இந்த மாதிரி உலகம் முழுக்க மக்கள் அவங்கவுங்களுடைய தாய்மொழியில சிந்திச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்போ இந்த பிரபஞ்சத்துக்கு அத்தனை மொழிகளும் தெரியுமா? கிடையாதுங்க. இந்த பிரபஞ்சத்தின் கூட நாம கம்யூனிகேட் பண்ற மொழி அப்படிங்கிறது நம்மளுடைய உணர்வுகள், எமோஷன்ஸ், அதாவது feelings. அப்ப எப்படி இந்த feelings மூலமா பிரபஞ்சத்துக்கிட்ட நமக்கு தேவையானதை கம்யூனிகேட் பண்றது, அதை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வணக்கம், இது Law Of Attraction சீரீஸ்ல மூணாவது வீடியோ. இதுக்கு முன்னாடி இந்த சீரீஸ்ல வந்த ரெண்டு வீடியோஸை நீங்க பார்க்கலன்னு சொன்னா அதை இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க பார்க்கலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் இருக்கு. இந்த வீடியோ முடிச்சதுக்கு அப்புறமா அந்த வீடியோஸையும் கண்டிப்பா பாத்துருங்க. அப்படி ஏற்கனவே நீங்க அந்த வீடியோஸை பார்த்துருந்தீங்கன்னா நான் அதுல கொடுத்திருந்த டாஸ்க் எல்லாத்தையும் நீங்க முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாம போன வீடியோல நம்மளுடைய தாட்ஸை எப்படி நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது, நமக்கு தேவையான விதத்துல எப்படி அதை மாத்தி அமைக்கிறது அப்படிங்கறத பத்தி எல்லாம் தான் பார்த்துட்டு இருந்தோம். ஈர்ப்பு விதி மூலமா நாம நினைச்ச விஷயங்களை எப்படி அப்படியே நம்ம life ல ஈர்க்கிறது அப்படிங்கிறதுக்கு தேவையான இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். நான் அப்படின்னு சொல்றப்போ இந்த பிசிக்கல் பாடி மட்டும் கிடையாது, நம்ம திங்க் பண்ணி ஆக்ட் பண்ற அந்த ஒரு உருவம் மட்டும் கிடையாது, நமக்குள்ள இன்னர் செல்ஃப் அப்படின்னு உள்ள ஒரு நான் இருக்கு. இந்த ஒரு நான் தான் நமக்கும் இந்த பிரபஞ்சத்துக்குமான அந்த கம்யூனிகேஷனை எப்பவும் செஞ்சுட்டு இருக்கிற ஒரு நான். அப்போ இந்த இன்னர் செல்ஃபுக்கும் நமக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு, ஒரு கம்யூனிகேஷன் இருக்கு. அதுதான் இந்த எமோஷன்ஸ் ஆர் feelings சொல்லலாம். நாம எப்படி இந்த உலகத்துல இருக்கிற விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோமோ, இந்த அனுபவங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறோமோ, அதே விஷயத்த இந்த உள்ள இருக்கிற இன்னர் செல்ஃபும் கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அந்த விஷயங்களை அனுபவிச்சுக்கிட்டே தான் இருக்கும். எப்பெல்லாம் நாம செய்யற விஷயங்கள், திங்க் பண்ற விஷயங்கள் இந்த இன்னர் செல்ஃபு கூட ஒரு அலைன்மெண்ட்ல இல்லையோ, ஒரு நேர்கோட்ல இல்லையோ, இல்ல அதுக்கு பிடிச்ச விதத்துல இல்லையோ, அப்பெல்லாம் அது ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்கை நமக்கு கொடுத்து அது தப்பு அப்படிங்கிறத நம்மளுக்கு புரிய வைக்க பார்க்கும். நம்ம எப்பெல்லாம் ஒரு விஷயத்த இந்த இன்னர் செல்ஃப் கூட அலைன் ஆகுற மாதிரி நினைக்கிறோமோ, நடந்துக்கிறோமோ, அப்பெல்லாம் நமக்கு ஒரு நல்ல ஃபீலிங் கொடுத்து நீ கரெக்டா தான் நடந்துட்டு இருக்க அப்படின்ற ஒரு சிக்னலையும் இந்த இன்னர் செல்ஃப் நமக்கு கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா, நீங்க ஒரு வேலையை செய்யறீங்க, அந்த வேலை நீங்க நினைச்ச அளவுக்கு சரியா வரல. உடனே நீங்க என்ன பண்றீங்க, உங்களை நீங்களே நீ எதுக்குமே லாயக்கு இல்ல, நீ எப்ப பாரு இப்படிதான், எந்த வேலையை எடுத்தாலும் சொதப்பிடுவ, உனக்கு ஒன்னும் கைவராது அப்படின்னு திட்டினீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு நெகட்டிவ் ஃபீலிங் உருவாக தொடங்குது இல்லையா? ஏன்னா உங்களுடைய இன்னர் செல்ஃபை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு திறமையானவர், எல்லா விதத்திலையும் முழுமையானவர். இதுதான் உங்களுடைய இன்னர் செல்ஃபினுடைய உண்மையான நம்பிக்கை. ஆனா நீங்க வெளியில எப்படி ரியாக்ட் பண்றீங்க, இதுக்கு ஆப்போசிட்டா ரியாக்ட் பண்றீங்க. அதனால நீங்க நினைக்கிறது தப்பு அப்படிங்கிறத உணர்த்ததான் உங்களுடைய இன்னர் செல்ஃப் உடனே ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்க, ஒரு விதமான லோ ஃபீலிங்க உங்களுக்குள்ள அந்த சமயத்துல கொடுக்கும். இதே இது நீங்க இன்னொருத்தர்கிட்ட அன்பு காட்டுறீங்க, அக்கறையா இருக்கீங்க, அவங்களுக்கு நல்லது செய்றீங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்குள்ளேயும் ஒரு நல்ல ஃபீலிங் உருவாகிறத நீங்க பார்த்திருப்பீங்க. இதுக்கு என்ன காரணம்னா உங்களுடைய இன்னர் செல்ஃப் ரொம்பவும் அன்பானது. அப்ப அது கூட அலைன் ஆகுற மாதிரி நீங்க அந்த அன்பை அந்த இன்னொரு பர்சன் கிட்ட வெளிப்படுத்துறீங்க. அதனால உங்க இன்னர் செல்ஃப் சந்தோஷமா இருக்கு. அந்த மகிழ்ச்சியை தான் அந்த குட் ஃபீலிங் மூலமா உங்களுக்கு அது தெரியப்படுத்துது. நீங்க செய்யற விஷயம், நினைக்கிற விஷயம் கரெக்ட் தப்பு அப்படின்னு உள்ள இருந்து உங்களுக்கு எமோஷன் மூலமா ஒரு கைடன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய இந்த இன்னர் செல்ஃப் நம்மளுக்கு கொடுக்குற அந்த கைடன்ஸை சரியான விதத்துல நாம கவனிச்சு அதுக்கு ஏத்த விதத்துல நம்ம நடந்துகிட்டோம் அப்படின்னா நம்ம life என்னைக்கு நம்ம நினைக்கிற விதத்துல மகிழ்ச்சியாவும் இருக்கும். நம்ம நினைச்ச விஷயங்களை நம்ம ஈஸியா அட்ராக்ட் பண்ணவும் செய்வோம். ஆனா பொதுவா நம்ம என்ன பண்ணிடுவோம்னா இந்த இன்னர் செல்ஃபை கவனிக்கிறதையே நிறைய சமயங்கள்ல நம்ம கைவிட்டுடுறோம். இந்த இன்னர் செல்ஃப் கூடனான இந்த தொடர்புல இருந்து ரொம்ப தூரம் விலகி வந்துடுறோம். நாம இந்த இன்னர் செல்ஃப் கூட இந்த மாதிரி தொடர்பற்று போய் இருக்கிறப்போ நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள் நம்ம வெளி உலகத்துல அட்ராக்ட் பண்ணியிருந்தா கூட நம்ம உள்ளுக்குள்ள மகிழ்ச்சியா ஃபீல் ஆகாம இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். நாம நம்மளுடைய எண்ணங்கள் இல்லைன்னா தாட்ஸ் மூலமா தான் நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கோன்றத பார்த்தோம். ஆனா இந்த தாட்ஸை எல்லா டைமும் மானிட்டர் பண்றது அப்படிங்கிறது ஒரு சிரமமான ஒரு காரியம் தான். ஏன்னா நம்ம மனசுக்குள்ள ஒரு நாளைக்கு பல்லாயிரக்கணக்கான தாட்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கும். அத்தனை தாட்ஸையும் நம்ம கவனிச்சு அது எல்லாத்தையுமே மாத்தி அமைக்கணும் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம் தான். அதுக்கு பதிலா நீங்க உங்களுடைய ஃபீலிங்ஸை இங்க எடுத்துக்கலாம். எப்பெல்லாம் நீங்க சரியா ஃபீல் பண்ணலையோ, எப்பெல்லாம் உங்களுக்குள்ள நெகட்டிவ் feelings ஏற்படுதோ அப்ப நீங்க உடனே அதுக்கு பின்னாடி என்ன தாட்ஸ் இருக்குன்றத கவனிங்க. அந்த தாட்ஸ் அப்ப சரியான தாட்ஸா இல்ல. இதை தான் உங்களுடைய இன்னர் செல்ஃப் உங்க கூட கம்யூனிகேட் பண்ண நினைக்குது. அப்போ அந்த தாட்ஸ் சரியானதா இல்லைன்னா உடனடியா அந்த தாட்டை அங்கேயே நிறுத்திட்டு நல்ல தாட்ஸுக்கு திரும்புங்க. உங்களுக்கு தேவையானதை நீங்க அடையிறதுக்கு உங்களை வழி நடத்தி போக போறது இந்த feelings தான். நம்ம எல்லாருக்குமே நிறைய கனவுகள் இருக்கலாம். பெரிய வீடு வாங்கணும், நல்ல கார் வாங்கணும், பிள்ளைங்களை பெரிய ஸ்கூல்ல படிக்க வைக்கணும், நம்ம மனசுக்கு பிடிச்சவங்களோட ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள நிறைய கனவுகள் இருக்கு. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இந்த கனவுகள் எல்லாம் எதனால உங்களுக்கு வேணும்? உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு நல்ல விலை உயர்ந்த கார் வேணும் அப்படிங்கிற ஆசை இருக்கலாம். அப்போ எதனால இந்த ஆசை உங்களுக்குள்ள வந்தது அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நிறைய பேருக்கு அந்த கார் இருந்தா நான் கம்ஃபர்டபுளா ஒரு சொகுசா அந்த கார்ல நான் பயணம் செய்யலாமா அப்படின்னு தோணும். சில பேருக்கு அந்த கார் இருந்தா அந்த காரை பார்த்து என்ன நிறைய பேரு நான் பெரிய பணக்காரன்னு என்னை மதிப்பாங்க அப்படிங்கிற நினைப்பு இருக்கலாம். இன்னும் சில பேருக்கு அந்த கார் எனக்கு சொந்தமாயிட்டா பெருசா நான் ஏதோ ஜெயிச்சுட்ட மாதிரி எனக்கு தோணும், அதனால எனக்கு அந்த கார் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ நிஜமாவே உங்களுக்கு கார் வேணுங்கிறது அந்த காருக்காக கிடையாது, அந்த கார் உங்களுக்கு கொண்டு வர போற இந்த ஃபீலிங்ஸ்க்காக தான். அது ஒண்ணு கம்ஃபர்ட்டுங்கிற ஃபீலிங்கா இருக்கலாம், இல்ல மற்றவங்க உங்களுக்கு கொடுக்குற அந்த மரியாதையினால கிடைக்கிற உணர்வா இருக்கலாம், இல்ல உங்களை பத்தி நீங்க நினைச்சுக்கிற அந்த பெருமையான உணர்வா இருக்கலாம். சோ உண்மையாவே உங்களுக்கு இங்க தேவைங்கிறது அந்த கார் கிடையாது, அந்த கார் கொடுக்குற feelings தான். இப்ப சில பேரண்ட்ஸ் எடுத்துக்கிட்டா அவங்களோட பிள்ளைகளை அவங்களோட வருமானத்துக்கும் மீறி பெரிய ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வைப்பாங்க. எதுக்காக அந்த குழந்தைங்களை அந்த ஸ்கூல்ல சேர்த்து வச்சு படிக்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க? நாளைக்கே அந்த குழந்தைங்க அந்த ஸ்கூல்ல படிச்சு பெரிய நிலைமைக்கு வந்து life ல பெருசா செட்டில் ஆகுறப்போ இவங்களுக்குள்ள ஒரு திருப்தி கிடைக்கும். நான் என் பிள்ளைய என்னால முடிஞ்ச அளவுக்கு நல்லபடியா வளர்த்துருக்கேன், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற அந்த திருப்தி உணர்வு அவங்களுக்குள்ள வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க இன்னைக்கு இந்த ஆசையை அவங்களுக்குள்ள வளர்த்துக்கிறாங்க. இதே இன்னொரு எக்ஸாம்பிள பார்க்கணும்னா, சில பேர் எனக்கு இந்த ஒரு பர்சன் தான் பார்ட்னரா அமையணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அது எதனாலன்னு கேட்டீங்கன்னா, அந்த பர்சன் இவங்களுக்குள்ள சில விதமான குட் ஃபீலிங்ஸை கொண்டு வருவாங்கன்ற இவங்களுடைய எதிர்பார்ப்பு தான் அதுக்கு காரணம். அப்ப நாம எந்த ஒரு விஷயத்துக்காக ஆசைப்பட்டாலும், பொருளுக்காக ஆசைப்பட்டாலும், இல்ல நபருக்காக ஆசைப்பட்டாலும் சரி, நாம உண்மையிலேயே அந்த பொருளுக்கோ அந்த நபருக்கோ அந்த ஒரு அனுபவத்துக்கோ ஆசைப்படல. அந்த விஷயங்கள் இவங்க life ல கொண்டு வர போற அந்த ஃபீலிங்ஸை தான் இவங்க எதிர்பார்க்கிறாங்க. அதாவது அந்த பொருளை சொந்தமாக்கிக்கிறதுனால நமக்குள்ள ஏற்படுற ஒரு ஃபீலிங், அந்த பர்சன் நம்ம வாழ்க்கையில வந்து அவங்களோட பிஹேவியர்னால நமக்கு தரப்போற ஒரு ஃபீலிங், அந்த அனுபவங்கள் நமக்குள்ள கொண்டு வர போற அந்த ஃபீலிங், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நமக்குள்ள ஏற்படுத்துற அந்த ஃபீலிங் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இப்ப சில பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா, எனக்காக நான் எந்த விஷயமும் ஆசைப்பட மாட்டேங்க, எனக்கு மற்றவங்களுக்கு எல்லாம் உதவணும், அதுதான் என்னுடைய ஒரே குறிக்கோள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்க மற்றவங்களுக்காக உதவுறது கூட உதவுறப்போ இவங்களுக்குள்ள ஏற்படுற அந்த குட் ஃபீலிங்காக தான். நிறைய பெற்றோர் தங்களோட பிள்ளைங்களுக்காக எந்த அளவுக்கும் தியாகம் செய்யறதுக்கு தயாராகிறதும் அந்த தியாகங்கள் அவங்களுக்குள்ள கொண்டு வர்ற அந்த குட் ஃபீலிங்னாலதான். இந்த உலகத்துல நாம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாடியும் இருக்கிறது இந்த செயலின் மூலமா எனக்குள்ள அந்த ஒரு நல்ல ஃபீலிங் கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல தான். அந்த செயல் உங்களுக்காக இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்காக இருந்தாலும் சரி. ஈர்ப்பு விதியை பொறுத்தவரையில நாம ரொம்ப ரொம்ப முக்கியமா அடைய வேண்டிய ஒரு புரிதல் அப்படிங்கிறது இதுதான். ஹியூமன்ஸ் எல்லாருமே ஆசைப்படுறது குட் ஃபீலிங்ஸ்க்காக தான். ஆனா இந்த குட் ஃபீலிங்ஸை ஃபீல் பண்ண விடாம உங்களை தடுக்கிறது யாரு? நீங்க தான். இப்போ ஒரு அம்மாவை எடுத்துக்கிட்டோம்னா, என்னுடைய பிள்ளை நாளைக்கு நல்லபடியா படிச்சு நல்ல வேலைக்கு போய் கல்யாணமாகி அவனுக்கு குழந்தைங்க எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் நிம்மதியா இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க குழந்தைக்கு வயசு என்னன்னு கேட்டா ஒரு வயசா இருக்கும். இந்த தாய் இன்னைக்கு நிம்மதியா இல்லாம இருக்கக்கூடாதுன்னு யாரும் இவங்களை கட்டுப்படுத்துறாங்களா? கிடையாது. இவங்க தான் இவங்களுடைய நிம்மதிய அவங்களுடைய பேர குழந்தைங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நான் ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு ஒத்தி போடுறாங்க. இப்படி ஒத்தி போட்டு ஒத்தி போட்டு வர்றவங்க நாளைக்கு உண்மையிலேயே பேர குழந்தைங்க வந்தாலும் உடனே நிம்மதியா ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அந்த பேர குழந்தைங்க நல்லா படிச்சு வேலைக்கு போய் அவங்க கல்யாணமாகி செட்டில் ஆனாதான் நான் நிம்மதியா கண்ணை மூடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த நிம்மதியை இன்னும் பல வருஷங்களுக்கு தள்ளி போட்டுருவாங்க. அப்ப கடைசி வரைக்கும் இவங்களுடைய life ல காத்திருத்தல் மட்டும்தான் இருக்குமே தவிர அந்த நிம்மதிங்கிறது கிடைக்காமலே போயிடும். பிள்ளைங்க செட்டில் ஆகுறப்போ நிம்மதியா ஃபீல் பண்ணலாம் தான். ஆனா அந்த நிம்மதிங்கிற ஃபீலிங்கை இப்ப ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு என்ன அவசியம் இருக்கு? லா ஆஃப் அட்ராக்ஷன்னாலே என்ன? லைக் அட்ராக்ட்ஸ் லைக் அப்படிங்கிறது தான். இந்த பிரபஞ்சம் உங்களுடைய ஆசைகளுக்கு பதில் கொடுக்கறது கிடையாதுங்க, உங்களுடைய உணர்வுகளுக்கு தான் அது பதில் கொடுக்கும். நீங்க என்ன மாதிரியான உணர்வை வெளிப்படுத்துறீங்களோ அந்த உணர்வுக்கு ஏத்த விஷயங்களை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து இந்த பிரபஞ்சம் சேர்க்கும். இன்னைக்கு ஒருத்தர் கார் வாங்கணும்னு நினைக்கிறாரு, ஆனா முடியல. ஆனா ஒரு வாரத்திலேயே பார்த்தா அவருடைய ஃப்ரெண்ட் இவர் நினைச்ச அதே காரை வாங்கிட்டு வந்துட்டாரு. உடனே இவர் மனசுக்குள்ள என்ன தோணும்? ஆஹா, அவன்லாம் வாங்கிட்டான் பாத்தியா அப்படின்ற அந்த பொறாம உணர்வு தான் அவருக்குள்ள வருது அப்படின்னு சொன்னா இந்த பிரபஞ்சம் நாளைக்கு அவர் பொறாமப்படுற மாதிரியான விஷயங்கள் நிறைய கொண்டு வந்து கொடுக்க தொடங்கிடும். இன்னைக்கு அவர் ஃப்ரெண்டு வாங்கினாரு, நாளைக்கு அவர் பக்கத்து வீட்டுக்காரர் அதே மாதிரியான கார் வாங்கிட்டு வரலாம். சோ அது அவருடைய பொறாமையை இன்னும் தூண்டலாம். இந்த பிரபஞ்சம் அவருடைய பொறாமைங்கிற அந்த ஃபீலிங்க்கு தான் தீனி போட்டுக்கிட்டே இருக்குமே தவிர அவர் நினைச்ச விஷயம் கடைசி வரைக்கும் அவருக்கு கைகூடாது. அப்போ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல எப்படிதான் நம்ம ஃபீல் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வாங்கணும்னு நினைக்கிறாரு அந்த காரை, அவருடைய ஃப்ரெண்டு வாங்கிட்டு வந்துட்டாருன்னா யூனிவர்ஸ் உண்மையிலேயே அந்த விஷயத்த உங்க பக்கத்துல கொண்டு வந்து காட்டுதுன்னு அர்த்தம். அப்போ அதை நீங்க ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கணும். நான் நினைச்ச ஒரு கார் இப்ப நெருக்கமா என் ஃப்ரெண்டு கிட்டயே வந்துருச்சு, நாளைக்கு என்கிட்டயும் சீக்கிரமா வந்துரும் அப்படிங்கிற நினைப்பை வளர்த்துக்கோங்க. இதையும் தாண்டி ஒரு படி மேல போகணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட் அந்த கார் வாங்கிட்டு வந்து நான் இந்த கார் வாங்கிட்டேன்டா அப்படின்னு சொல்றப்போ நீங்களே வாங்கின மாதிரி அந்த காரை பார்த்து சந்தோஷப்படுங்க. நீங்க அந்த காரை காசு கொடுத்து வாங்கியிருந்தா எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா உள்ள ஃபீல் பண்ணிருப்பீங்களோ அதே ஃபீலிங்க அப்ப நீங்க உணருங்க. அப்போ இந்த பிரபஞ்சம் அந்த ஃபீலிங்ஸ்க்கு பதில் கொடுக்க தொடங்கும். நீங்களும் சீக்கிரமாவே அந்த கார் வாங்கக்கூடிய நிலைமைக்கு உயர்வீங்க. நீங்க ஒரு விஷயத்தை சாதிச்சு என்ன மாதிரியான feelings எல்லாம் ஃபீல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை அந்த விஷயத்தை சாதிச்சுட்டு தான் ஃபீல் பண்ணுவேன்னு அடம் பிடிக்காம இன்னைக்கே ஏதோ ஒரு விதத்துல ஃபீல் பண்ண தொடங்குங்க. நாளைக்கே ஒரு பெரிய வேலை கிடைச்சா நான் சந்தோஷமா இருப்பேன்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு உங்கள்கிட்ட இருக்கிற வேலையை நினைச்சு அந்த சந்தோஷங்கிற ஃபீலிங்கை கொண்டு வாங்க. எல்லா நல்ல ஃபீலிங்ஸையும் என்னைக்கோ ஒரு நாளைக்காக ஒத்தி போடாம இன்னைக்கே அந்த ஃபீலிங்ஸை உங்க மைண்ட்ல ஃபீல் பண்ண தொடங்குங்க. இந்த ஃபீலிங்ஸ்க்கான பதிலை இந்த பிரபஞ்சம் கொடுக்க தொடங்கும். இப்ப நாம இந்த வீடியோவோட ஆரம்பத்துல நான் கேட்ட சில கேள்விகளுக்கு வருவோம். ஆனா அதுக்கு முன்னாடி நான் இது வரைக்கும் இந்த வீடியோல சொல்லியிருக்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவோட ஆரம்பத்துல நான் சொன்ன மாதிரி சில பேருக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன்ல நம்ம நினைச்சதை அடையலாம்னா நானும் உலக பணக்காரரா ஆயிடலாமா அப்படிங்கிற கேள்விகள் வரலாம். நாளைக்கே இந்த நாட்டோட பிரசிடென்டா நான் வந்துடலாமா அப்படின்ற எண்ணம் வரலாம். நான் என்ன சொல்றேன், இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம கேட்கறதுக்கான காரணம் இது எல்லாம் நாம ஒரு பெரிய விஷயமா அச்சீவ் பண்ணவே முடியாத ஒரு பெரிய விஷயமா வச்சு பாக்குறதுனாலதான். நமக்கு தான் இதெல்லாம் ஒரு மலை போல பெரிய விஷயங்கள். பட் பிரபஞ்சத்துக்கு இதுவும் பெரிய விஷயம் கிடையாது. நாளைக்கு சின்னதா ஒரு வேலை வேணும்னு நினைச்சீங்கன்னா அதுவும் பெரிய விஷயம் கிடையாது. அதை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சமமான விஷயங்கள் தான். ஆனா இந்த விஷயம் நடக்கிறதும் நடக்காம போறதும் நம்ம கையில தான் இருக்கு. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பாத்துட்டு இருக்கிற மாதிரி நம்ம உணர்வுக்குள்ளதான் இருக்கு. உலக பணக்காரரா நான் ஆகலாமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா உலக பணக்காரரா ஆகுறத பத்தி நீங்க மனசுல ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்களுடைய இன்னர் செல்ஃப் என்ன மாதிரியான கைடன்ஸை உங்களுக்கு கொடுக்குது, அது உண்மையிலேயே அதை விரும்புதா, அது உண்மையிலேயே அதை சந்தோஷமா ஏத்துக்கிறதா அப்படிங்கிறத பாருங்க. உங்களுடைய இன்னர் செல்ஃபும் அதுக்கு அலைண்டா இருக்கு, அதுக்கும் அந்த விருப்பம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க அதை நோக்கி முன்னேறலாம். அதை விட்டுட்டு சில பேர் அவங்களுடைய கனவுகளை மற்றவங்கெல்லாம் பண்றாங்க அதனால நானும் பண்றேன் அப்படிங்கிற விதத்துல அமைச்சுக்கிருவாங்க. அப்ப கண்டிப்பா அவங்களுடைய இன்னர் செல்ஃப் அவங்க கூட ஒத்து வர போறது கிடையாது. அதனால அவங்க மோஸ்ட்லி தோல்வியை தான் தழுவுவாங்க. சோ உங்களுடைய கனவுகள் சிறுசா இருக்கலாம், பெருசா இருக்கலாம், அது இங்க பிரச்சனை கிடையாது. ஆனா அது உங்களுடைய இன்னர் செல்ஃபோட அலைண்டா இருக்கா, உங்களுக்கு அது பாசிட்டிவ் ஃபீலிங்கை தருதா அப்படிங்கிறது தான் முக்கியம். அப்படி தருதுன்னா எந்த ஒரு கனவும் சாதிக்கக்கூடியதுதான். இப்போ இன்னைக்கு டாஸ்க் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு உங்க life ல என்னென்னலாம் வேணும் அப்படிங்கிற ஆசைகள் இருக்கு, அது எல்லாத்தையுமே ஒரு பேப்பரை எடுத்து லிஸ்ட் டவுன் பண்ணுங்க. அந்த ஒவ்வொரு ஆசைக்கும் பக்கத்துல அந்த ஆசைகளை நீங்க அடையிறதன் மூலமா என்ன விதமான ஃபீலிங்ஸை நீங்க ஃபீல் பண்ண நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஃபீலிங்ஸை எழுத தொடங்குங்க. அந்த உணர்வுகள் எல்லாத்தையும் இன்னைக்கே டெய்லி life ல உணர தொடங்கிருங்க. அந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறினதுக்கு அப்புறமா இதெல்லாம் ஃபீல் பண்ணிக்கலாம்னு ஒத்தி போடாதீங்க. நீங்க என்ன மாதிரியான ஃபீலிங்ஸை உங்க life ல அட்ராக்ட் பண்ண நினைக்கிறீங்க எனக்கு கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இது வரைக்கும் self sync school தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுதான் எங்களுக்கும் மேலும் மேலும் இந்த மாதிரியான நல்ல வீடியோஸ் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு தூண்டுகோலா இருக்கும். ஸோ கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Law Of Attraction சம்பந்தமா உங்களுக்குள்ள என்னென்ன விதமான கேள்விகள் இருக்கு, எதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வாரம் Law Of Attraction சம்பந்தமா இன்னும் ஒரு பவர்ஃபுல்லான விஷயத்தை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அந்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.